உலகிலேயே மிகப்பெரிய வராகி அம்மன் நம்ம வேலூர்ல இருக்காங்க அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட்ல இருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலயே ஸ்ரீ சக்தி மகா வராகி அம்மன் கோவில் இருக்கு. இங்க மகா வராகி அம்மன் பதினாறு அடியில ரொம்பவே கம்பீரமா காட்சியளிக்கிறாங்க. இங்க இருக்கிற ஜல வராகி அம்மன் கிட்ட ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜலத்தால் சூழப்பட்டிருக்கிறதுனால இந்த அம்மனுக்கு ஜல வராகி அம்மன் சொல்றாங்க. இந்த வராகி அம்மனுக்கு உங்க கையாலேயே நீங்க அபிஷேகம் எல்லாமே பண்ணலாம். நீங்க மஞ்சள் அரைச்சி வேண்டிக்கிட்டீங்கன்னா நீங்க வேண்டது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க விக்கிற மஞ்சளை நீங்க வாங்கி அரைச்சாலும் சரி, இல்ல நீங்க வீட்டுல இருந்து மஞ்சள் கொண்டு வந்து இங்க இருக்கிற அம்மிலையோ இல்ல உரல்லையோ அரைச்சிட்டு இதை எடுத்துட்டு போயிட்டு அம்மன் மேல பூசிட்டு மூணு முறை சுத்தி வந்ததும் அம்மன் மேல இருக்கிற மஞ்சளை நீங்க கொஞ்சமா உங்க வீட்டுக்கு கொண்டு போய் தண்ணியில கலந்து உங்க வீடு முழுக்க தெளிச்சீங்கன்னா நிச்சயமா நீங்க வேண்டினது நடக்கும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஐதீகம் இருக்கு. மருத்துவர்களால கூட தீர்க்க முடியாத நோய்களை இந்த அம்மன் தீர்க்கிறதா நம்பப்படுது. வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நீங்களும் ஒரு முறையாவது போய் விசிட் பண்ணி பாருங்க.